அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 207 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 208வது பதிவு, பாடல் எண் 209. இப்போ சென்ற பதிவில் சந்திர மகாதசையில் அந்த ராகு புத்தி, அதனால் வரக்கூடிய கெடுபலன்கள் அந்த ஜாதகர்களுக்கு என்னென்ன வரும், அது ஏன் அந்த மாதிரி சந்திர தசையில இந்த ராகு புத்தி மட்டும் மிகுந்த கெடுபலன்களை ஏன் தருது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப விளக்கமாக நாம் போன பதிவில் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த பதிவில் அந்த சந்திர மகாதசையில குரு புத்தி மிகுந்த யோக பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல காலம்னு சொன்னால் அதைத்தான் சொல்லணும். அப்போ அந்த மாதிரி அந்த சந்திர மகாதசையில அந்த குரு புத்தி நடக்கிற காலம் 16 மாதம் எந்தெந்த மாதிரியான நல்ல பலன்கள் அந்த ஜாதகருக்கு வழங்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். தேரவே சந்திர திசை வியாழ புத்தி தீங்கில்லா மாதம் அது 16 ஆகும். கூடவே இருந்த பலன் தன்னை கேடு குணமுடைய மாதர்களால் சோபனங்கள் சேரவே தேட்டுடனே லாபம் உண்டாம். சென்னல் முதல் விளைவாகும் செல்வம் சேரும் வீரவே வியாதிகளும் நிவர்த்தியாகும் வீரான மணியமுடன் வினை போம் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப முதலடி எடுத்துக்கிட்டோம்னா கூறவே சந்திர திசை வியாழ புத்தி, அதாவது சந்திர மகாதசையில குரு பகவானுடைய அந்த புத்தி காலம். தேரவே சந்திர திசை வியாழ புத்தி, அதாவது சந்திர மகாதசையில குரு புத்தி காலம். தீங்கில்லா மாதம் அது 16 ஆகும், தீங்கில்லாத மாதங்களாக நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னால ராகு புத்தியில வந்த கெடுபலன்களோ அல்லது அந்த சந்திர தசையில செவ்வாய் புத்தியில இருந்த கெடுபலன்களோ இதுல இருக்காது அப்படின்னு அர்த்தம். சரி, என்ன மாதிரி சுப பலன்களை தரும் அப்படிங்கிறத அடுத்த அடி ரெண்டாவது அடியில சொல்றார். அடுத்த அந்த ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரி, குணமுடைய மாதர்களால் சோபனங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் மனைவிக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் ஏற்படும். சோபனங்கள் அப்படின்னு சொன்னா மங்கள காரியங்கள் நிகழ்றது, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகிறது, அல்லது திருமணம் செஞ்சு கொடுத்த பெண்களுக்கெல்லாம் சீர்வரிசை போக்குவரத்துன்னு சொல்லி நல்லா சந்தோஷப்படுத்தக்கூடிய நேரமாக கூட இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறார். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி இல்லத்தரசி அவங்களுக்கு நகை நட்டு பட்டு புடவை போக்குவரத்தெல்லாம் வாங்குறதெல்லாம் இந்த சந்திர தசையில குரு புத்தியில அவங்க மனம் மகிழக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சிகள், சம்பவங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாம் உருவாகும் அப்படிங்கிறார். குணமுடைய மாதர்களால் சோபனங்கள் சேரவே அடுத்த அடியில சொல்றாரு. மூணாவது அடியில சந்தோஷம் மகிழ்ச்சி சொத்து சுக சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சேரக்கூடிய காலங்களா இது இருக்கும் அப்படிங்கிறார். சேட்டுடனே லாபம் உண்டாம். சேட்டுங்கிறவங்க வரவுக்கு மிஞ்சிய பணத்தை லேவாதேவி கொடுத்து பெருக்கிறவங்க, சொத்து மேல சொத்தா சேர்க்கிறவங்க, அவங்கள லேவாதேவிக்காரங்கம்பாங்க, சேட்டுகம்பாங்க. அந்த மாதிரி குடும்பத்துல வரவு செலவு போக மிச்சம் இருக்கக்கூடிய வருமானம், செல்வம், பணம் இதெல்லாம் சொத்து சுகங்களை சேர்க்கறதுக்கு, அசையும் சொத்து அசையா சொத்துக்களை சேர்க்கறதுக்கு சரியான காலமா இது இருக்கும் அப்படிங்கிறார். சந்திர தசையில குரு புத்தி. நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், வீடு கட்டலாம். அதைத்தான் சேட்டுடனே லாபம் உண்டாம் அப்படிங்கிற வார்த்தையில பொதிகிறார். அடுத்து அதே அடியில ரெண்டாவது வரியில சொல்லும் போது சொல்றாரு பாருங்க, சென்னல் முதல் விளைவாகும் செல்வம் சேரும். சென்னல் முதல்ங்கிறார். நெல்லுங்கிறது சந்திர பகவானுக்குரிய நவதானியம். முதல்ங்கிறார். அப்ப நெல் மட்டுமல்ல, நெல் முதலான தானியங்கள் விளையும்னு நம்ம எடுத்துக்கணும். நவதானியங்கள் எல்லாம் குடும்பத்துல அளவுக்கு மீறி அபரிமிதமா சேரும்னு அர்த்தம், விவசாயம் பெருகும்னு அர்த்தம், விருத்தியாகும்னு அர்த்தம், செல்வம் சேரும். குரு பகவானுக்கே பொன்னவன்னு பேர் இருக்குல்ல, அப்ப செல்வத்தை சேர்த்து கொடுக்குறவன் பொண்ணுன்னு சொன்னாவே தங்கத்தை குறிக்கும். தங்க ஆபரணங்கள், நகை நட்டுகள் குடும்ப பெண்களுக்கெல்லாம் வாங்கக்கூடிய காலமா இந்த சந்திர தசை குரு புத்தி 16 மாசம் நல்லா இருக்கும்னு சொல்றார் புலிப்பாணி சித்தர். அடுத்த இறுதி அடியில சொல்ற போது வீரவே வியாதிகளும் நிவர்த்தி ஆகும். இதுக்கு முன்னால ரெண்டு பதிவுகளை நாம சொல்லியிருக்கிறோம் இந்த புலிப்பாணி பாடல்கள்ல. செவ்வாய் புத்தியில வியாதி வரும், ராகு புத்தியில வியாதி வரும். சந்திர தசையில செவ்வாய் புத்தி ராகு புத்தியெல்லாம் நோய் நொடிகளை கொடுத்து அந்த ஜாதகனுக்கு செலவினங்களை அதிகப்படுத்தக்கூடிய காலம்னு நாம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி ஒரு செலவினங்களை கொடுக்கக்கூடிய காலம்ங்கிறது தீர்ந்து இந்த சந்திர தசையில குரு புத்தி நடக்கிற காலத்துல வியாதிகள் தீர்வடையும், விரயங்கள் இல்லாத காலமா நடக்கும் அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர். இது தவிர அதே நாலாவது அடியில ரெண்டாவது வரியில சொல்லும் போது வீரான மணியமுடன், மணியம் அப்படின்னு சொன்னாவே கிராமத்துக்கு தலைமை தாங்கிறவன்னு அர்த்தம். மணியக்காரரு நாட்டாமக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திர தசை குரு புத்தி நடக்கிற காலத்துல கௌரவம் அந்தஸ்து உயரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன், உயர் பதவிகள் இதெல்லாம் இந்த காலத்துல அமையும் அப்படிங்கிறாரு சந்திர தசையில குரு புத்தி காலம். இது தவிர அவனுடைய ஜாதகத்துல கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், குரு உச்சம் ஆட்சியில இருக்கிறது, சந்திரன் உச்சம் ஆட்சியில இருக்கிறது, சந்திரனுக்கும் குருவுக்கும் சமசப்தம பார்வை அமைகிறது. இந்த மாதிரி நல்ல யோக பலாபலங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு ராஜாவுக்கு இணையா அவன் வந்து கௌரவ அந்தஸ்தோட உயர்ந்த பதவிகளோட செல்வம் செல்வாக்கோட தலை நிமிர்ந்து வாழ்வான் அப்படின்னு அர்த்தம். வினை போம் பாரேன்னு கடைசியா முடிக்கிறார். வினை போம், நீ ஜென்மா ஜென்மங்களா சேர்த்து வச்சக்கூடிய வினை பயன்கள் கர்மா, அதை கூட தீர்க்கக்கூடிய நேரமா இந்த காலம் நடக்கும். குருச்சந்திர யோகம் அமைஞ்ச ஜாதகர்களுக்கு இறை வழிபாடு, இறை நாட்டம், திருத்தொண்டு இதுகளெல்லாம் அவனை ஈடுபடுத்தி அவன் ஜென்மா ஜென்மமா சேர்த்து வச்சக்கூடிய கர்மா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரமா கூட இந்த சந்திர தசை குரு புத்தி அமையும் அந்த ஜாதகங்களுக்குன்னு புலிப்பாணி சித்தர் ஒரு ஆறுதலை இந்த பாடலிலே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.